அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரமே ஸ்தம்பித்துள்ளது. அடுத்தடுத்து அங்கு தேசிய பாதுகாப்பு படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கி சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பதால் அமெரிக்காவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அங்கு நடப்பது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்து முடிந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற நாள் முதல் பல்வேறு அதிரடி கட்டுப்பாட்டுகளை விதித்தார். அதில் குறிப்பாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் என கூறியிருந்தார். அமெரிக்க அரசு எடுத்த கணக்கெடுப்பின்படி சுமார் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி பேர் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. அதிகபட்சமாக மெக்சிகோவை சேர்ந்த நாற்பது லட்சம் பேர் அங்கு சட்டவிரோதமாக தங்கியுள்ளனர். இந்தியாவைச் சேர்ந்த ஏழு லட்சத்திற்கும் அதிகமானோர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் உத்தரவின் பேரில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் தொடர்ந்து நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையால் இந்தியர்கள் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்கா முழுவதும் நாள்தோறும் மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டு அவரவர் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் கலிபோர்னியா மாகாணத்தின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஒரே நாளில் நாற்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கிருக்கும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களாக நடந்து வரும் இந்த போராட்டத்தில் மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்கா நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அதிபர் ட்ரம்புக்கு எதிராக கோஷங்களை இட்டு போராடி வருகின்றனர். இந்த போராட்டத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தீ வைக்கப்பட்டு கொளுத்தப்பட்டன. வர்த்தக நிறுவனங்கள், கடைகள் சூறையாடப்பட்டன. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரமே ஸ்தம்பித்துள்ளது. போராட்டக்காரர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஏராளமானோர் காயமடைந்தனர். நூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போராட்டத்தை போலீசாரால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதால் தேசிய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த இரண்டாயிரம் வீரர்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். கடற்படையைச் சேர்ந்த ஐநூறு வீரர்களும் தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் அமெரிக்காவில் தொடர் பதற்றம் நீடித்து வருகிறது.